தங்கியிருந்தீங்க?
தங்கியிருந்த மண்டபத்தில் தங்கியிருந்தோம், கல்யாண மண்டபத்தில்.
ஊருக்குள்ள
ஊருக்குள்ள சாப்பாடுலாம் அவங்க தந்தாங்க.
சாப்பாடுலாம் வந்து உங்களுக்கு சரியா வந்துச்சுங்களா? ஆ
சாப்பாடுலாம் ஒரு குறை சொல்ல முடியாது, அவங்க நல்லா தந்தாங்க.
ஆ
அவங்க வந்து ஒரு 5 நாளைக்கு தந்தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் ரோட்டில் தான் உட்காந்து சமைச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு படுக்க மட்டும் அங்கே போய்க்கிட்டு இருந்தோம்.
ஆ. என்ன மாதிரி உங்க வீட்டில் உள்ளவங்க வேலை செய்றீங்க?
கூலி வேலை தான்.
கூலி வேலை பார்த்துட்டு.
ஆமா,
ஆ.
நாங்கள் அண்ணனோட வேலை
வேலை செஞ்சாதான் உண்டு,
உங்க வீட்டில் இருக்கிறவங்க என்ன வேலை செய்யறாங்க?
இல்லைன்னா இல்லை. அவங்களும் கூலி வேலை தான்.
கூலி வேலை தான். அதாவது இப்ப அந்த முடி வெட்டுற கடை சம்பளத்துக்கு நிற்கிறாங்க.
முடிவெட்டுற கடையில் இருக்கிறாங்க.
ஆமா, சம்பளத்துக்கு.
உங்க வீட்டுக்காரர் எல்லாரும் அந்த முடிவெட்டுற கடையில.
எல்லாரும்
நீங்க வந்து
நாங்கள் கூலி வேலை தான் பார்க்கோம். வேலைக்கு போனோம்.
இந்த பகுதியில வந்து எத்தனை வருஷமா குடியிருக்கிறீங்கம்மா? நீங்க தான் பெரிய ஆளா இருக்கிறீங்க
இதுதான் 30 வருஷம் 35 வருஷம்.
இந்த பகுதியில குடியிருக்கிறீங்க.
எங்க அத்தை 37 வருஷமா இருக்காங்க.
நான் 25 வருஷமா
அது 25 வருஷம்.
நீங்க 25 வருஷமா
நான் 13 வருஷமா இருக்கேன்.
நீங்க 37 35 வருஷமா இருக்கு.
எனக்கு 2 பிள்ளைகள் இருக்கு, ஒரு பெண்ணு ஒரு ஆணும் இருக்கு.
ஆனா மழை பெஞ்சிச்சுன்னு சொன்னா இந்த தண்ணி இந்த பெருக்கு வந்து எடுக்கும்.
இந்த வருஷம் தான் வந்திருக்கு.
ஆமா, இந்த வருஷம் எங்களுக்கு வரவே இல்லை.
முந்தின வருஷம் ஒரு வாட்டியும் வந்ததே கிடையாது. இந்த வருஷம் தான் இத்தனை வருஷமா வந்தது கிடையாது. இந்த வருஷம் தான் வாரம் நாங்கள் எதிர்பார்த்தோம்.
ஆனா இது வந்து உங்களுக்கு எப்பவுமே ஒரு சரியான ஒரு பாதுகாப்புன்னு சொல்ல முடியாது இல்ல, அப்படிதான் இருக்குது.
ஆமா, நீங்க இருக்க எங்கேயாவது ஒரு வீட்டு மேல ஏதாவது உங்க ரெக்கமெண்ட்ல பண்ணி தந்தீங்கன்னா நாங்க எங்கனாலும் போவோம்.
என்னப்பா இது சம்பந்தப்பட்ட அரசாங்கத்துல, இது வந்து சம்பந்தப்பட்ட அரசாங்கம் மாவட்ட கலெக்டர்லாம் கொடுத்திருக்கிறீங்க.
நாங்க கொடுக்காத மனு இல்ல. கலெக்டர் ஆபீஸ்ல 13 வருஷமா நான் மனு கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க?
தாரேன் தாரேங்க, இன்ன வரைக்கும் ஒரு பதில் வரல, உறுதியான பதில் வரல.
ஏன்னு சொன்னா இது வந்து பாதுகாப்புலாம் ஏற்கனவே ரொம்ப தாழ்வான பகுதியாக இருக்குது.
ஆமா
மழை தண்ணி வந்தாலும் தண்ணி உள்ளதான் வரும்.
ஆமா
இந்த மாதிரி ஆற்று உடப்பு எடுத்துச்சுன்னா தண்ணி இங்கே தான் வரும். ஆமா, ஒண்ணு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைல்ல.
ஆமா.
ஒருவேளை நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது போகும்போது தண்ணி வந்து உள்ள அடிச்சா என்ன ஆகுறது?
நாங்கள் பார்த்தா
ராத்திரி 5:30 மணிக்கு தான் வெள்ளம் வந்தது.
ரொம்ப சொல்ல முடியா இருக்கிற மாதிரி இருக்குங்கல்ல
நாங்க அது தெரியாம தான் தூங்கிருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை நைட்டே எங்க மச்சான் வீட்டுக்கு வெள்ளம் வந்துட்டு நாங்க அது தெரியல. எனக்கு விடிய காலம் 5:30 மணிக்கு வெள்ளம் வந்து இடுப்பு வரைக்கும் தண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் வெள்ளம் வந்திருக்குன்னு
சின்ன பசங்களை.
நாங்களே 20 வருஷமா மனு கொடுக்கோம்.
அப்படின்னு.
எல்லா இடமுமே கவர்மெண்ட் சலுகை தான் செய்யுது. எங்களுக்கு தான்
இன்ன வரைக்கும் எங்களுக்கு இன்னும் வரல.
இப்போ வர வேண்டிய நிவாரண பணம்லாம் வந்துருச்சுங்களாமா?
டோக்கன் வாங்கியிருக்கோம், கொடுக்கல.
இன்னும் கொடுக்கல. ஆனா பொருள்கள் எல்லாமே சேதமாயிருச்சுங்களா?
ஆமா, எல்லாம் பாத்திரம் பண்ண துணிமணி ஜாமான் எல்லாமே கொஞ்சம் சேதமாயிட்டு.
பாத்திரம் பண்டம்லாம் அந்த அப்படியே தண்ணியில பாதி போயிடுச்சு.
சரி சரி சரி.
எங்களுக்கு
நாங்க ஒன்றும் எடுக்க முடியாத அளவுக்கு தண்ணி ஏறி வந்துட்டு.
ம். நீ என்ன படிக்கிறப்பா?
சார் சமைக்க கூட பாத்திரம் இல்லாத அளவுல நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் தெருவில் நிக்கிறோம்.
உன்னுடைய புக்ஸ் அந்த நோட்டு இதெல்லாம் என்னாச்சு?
பாதி இது தண்ணியில் நனைஞ்சிட்டு பாதி இது நனையாம இருக்கு.
ஃபுல்லா தண்ணி நனைஞ்சிருச்சு.
யூனிஃபார்மே ஒன்றும் கிடையாது, மாத்தி யூனிஃபார்ம் அந்த அளவுல பள்ளிக்கூட ட்ரெஸ் இருக்கு. நான் இன்னைக்கு டீச்சர்கிட்ட போய் நான் சொல்லிட்டு வந்துட்டு இவனுக்கு யூனிஃபார்ம் வேணும் பண்ணி தண்ணியில விட்டுட்டேன் அப்படின்னு.
அப்படியா? என்ன சொன்னாங்க?
அவங்க எடுத்து ரெடி பண்ணி தாரேன் அப்படின்னு இருக்காங்க.
அப்படியா?
ஆமா,
சரி, என்னன்னு பார்த்துட்டு எனக்கு தகவல் கொடுங்க, சரிங்களா?
சரி, யூனிஃபார்ம் இருந்தா ரெடி பண்ணி தாரேன்னு இருக்காங்க.
சரி, இது ஒட்டு மொத்தமா எல்லாருக்குமே அது ஒரு பெரிய ஒரு இழப்பு.
ஆமா, அது வந்து வெளில வரும் எதிர்பார்க்கல.
இது ஒரு பேரிடர் காலம். சரி, இருந்தாலும் இதுல இருந்து நம்ம எல்லாருமே மீண்டெடுக்க வரணும்.
ஆமா.
அரசு சம்பந்தப்பட்ட நிவாரணங்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டு நம்ம சொந்தமா இதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வரணும், முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிறத நம்பிக்கையோட வந்து நம்ம தான் நிக்கணும். நம்ம வாழ்க்கை எப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
மேலும் வந்து உங்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கணும்.
ஒரு கிடைக்கணும்
அதுக்கு உரிய வழிமுறைகளை வந்து அந்த சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு, சரி, சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு மேலும் வந்து கொடுங்க.
சார், கலெக்டர் ஆபீஸ்ல கொடுக்காத மனு இல்ல, எல்லா இடமும் கொடுத்துருக்கோம். இன்ன வரைக்கும் ஒரு பதில் வர சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு.
சரி கொடுங்க. நான் வந்து ஒரு சாதாரண ஆளு தான். நான் சென்னையில இருந்து உங்களை பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கிறேன். நாங்க ஒரு மது ஒழிப்பு போதை சமூக போராட்டத்தை பண்ணிட்டு இருக்கிறவங்க.
சரி சரி.
சரிங்க, இருந்தாலும் நம்ம மக்கள் என்ன இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக பார்க்கணும் அப்படின்னு வந்தேன். இது சம்பந்தப்பட்ட உங்களுடைய நலத்துறை சூழலை வந்து நான் வெளியில போய் அந்த தோழர்களுக்கு நான் தகவல் கொடுக்குறேன்.
சார், இன்னைக்கு என் பிள்ளை நான் படுக்கிற நிலைமையை பாருங்க சார், ரோட்ல படுக்க வச்சிருக்கேன்.
ஐயா, நாங்க எந்த கடையில இருக்கோம், பார்த்துக்கிடுங்க ஐயா, வந்து பாருங்க ஐயா.
என்னங்கம்மா ஆச்சு?
எனக்கு எதுவும் தாங்க ஐயா.
போங்க, வாரோம், அங்கே வாரோம், இப்போ வாரோம்.
ஆ சரி ஐயா. ஐயா, நாங்களும் இந்த கடையில இருக்கோம்.
அங்கே இருங்க, வாரோம்.
ஆ சரி ஐயா. அதான் என் பிள்ளை சொல்லிச்சு ஓடி வந்தேன்
சரிங்கம்மா, பாதுகாப்பா இருங்க.
இவ்வளவு வருஷம் ஆயிருக்கு சார். நான் வீட்டுல ஒரு நாள் பிள்ளை வெளியில வந்து படுக்க வைக்க மாட்டேன். இன்னைக்கு என் நிலைமையை பாருங்க, வெளியில படுக்க வைக்கிற நிலைமை.
ஐயா. பாவம்
நாங்க 12 நாளா அப்படி தெரு.
சரி, ரெண்டாவது நீங்க சாலையோரம் அப்படி படுக்கிறது கூட வந்து பாதுகாப்பு இல்லை. ஏன்னா இது வந்து சாலையில வண்டி அதிகமா போக வர இருக்குது. ஒருவேளை வந்து இங்க படுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது இல்ல சொல்ல வர, அது பாதுகாப்பு இல்லை.
நாங்க இதுலதான் சமைச்சு சாப்பிட்டோம்.
ஆமா, அதனால வந்து இங்க படுக்காதீங்க.
அது உண்மைதான்.
ஏன்னா வாகனம் ரோட்டு மேல வாகனம் போயிட்டு இருக்குதுங்கல்ல, அதுக்கு தான் நான் சொல்ல வரேன்.
கிளவி இரு, நம்மளுக்கு வீட்டுக்கு வரும்.
ஒரு 10 மணிக்கு அப்புறம் நாங்க மண்டபத்துக்கு போயிருவோம். அவங்க அரைக்கிற.
சரி, இது வந்து எப்பவுமே பாதுகாப்பு இல்லை.
சரி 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 சரி.
சரிங்களா, வண்டி போயிட்டு இருக்குது. சரி, பார்த்து கவனமா இருங்க.